Guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டாக பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல போடுங்க. ஸோ அப்போ தான் தினம் தினம் போடுற ரெஸ்லிங் அப்டேட் நியூஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம் ஊசோஸோட ரீயூனியனை பற்றி. ஸோ ரீசெண்ட் டைமில் வந்து டபிள்யூ டபிள்யூ வந்து ஸோ ஊசோஸ் வந்து ரீயூனியன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு மேலே அவங்க டேக் டீமாக இருக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கூட ஸோ அஃபிஷியல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கான ரியல் ரீசன் தெரிய வந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஜே ஊசோ வந்து ஒரு சிங்கிள் ரன்னில் புஷ் பண்ணி டபிள்யூ டபிள்யூ வேறு லெவலில் கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தாங்க. ஸோ அதுக்காக அவர் வேர்ல்டு டைட்டிலை கூட ஜெயிக்க வச்சாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவர் டைட்டில் தோத்ததுக்கப்புறமா ஸோ ரோமன் ரெயின்ஸோட ஒரு சில ஃபியூட் பண்ணுற மாதிரியும் நம்ம ஜே ஊசோ வந்து ஒரு ஹீல் டர்ன் பண்ணுற மாதிரி ஸோ காமிச்சாங்க. இப்போ அதுக்கான ஒரு அடித்தளம் போட்டிருக்காங்களா அப்படின்னு தெரில, அதாவது பிளட் லைன் ஸ்டோர் லைனுக்குள்ளே. ஸோ இப்போ டபிள்யூ டபிள்யூ வந்து நம்ம ஜே ஊசோ ஜிம்மி ஊசோ வந்து மறுபடியும் வந்து டேக் டீமாக ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ த ஊசோஸ் டீமாக வந்து ரீயூனியன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இப்போ அதுக்கான ரியல் ரீசன் தெரிய வந்திருக்கு. ஸோ அதாவது இப்போ டபிள்யூ டபிள்யூ ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ஜே ஊசோ வந்து ஒரு டேக் டீம்லேயோ அந்த மாதிரி தான் வந்து எதிர்பார்க்குறாங்க. பட் டபிள்யூ டபிள்யூ அவரை ஓவர் புஷ் பண்ணி பண்ணி ஸோ வேர்ல்டு டைட்டில் ஜெயிக்க வச்சதுலேருந்து ரொம்ப புஷ் பண்ணாங்க. பட் ஃபேன்ஸ் எல்லாரும் அதை கழுவி ஊற்றிட்டாங்க. ஸோ அதுக்காக தான் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக நம்ம டபிள்யூ டபிள்யூ வந்து ஸோ ஊசோஸ் ரீயூனியனை வந்து வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இன்னும் கொஞ்ச நாளைக்கு வந்து நம்ம ஊசோஸ் வந்து டேக் டீமில் இருக்க போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரோமன் கூட சேர்ந்த அந்த அவங்களுடைய அந்த ஹெட் ஆஃப் the table அந்த பிளட் லைனோட ஸ்டோர் லைன் வந்து மேபி கண்டினியூ பண்ணலாம். ஸோ அதில் மேபி வந்து திரும்பவும் ஊசோஸ் உடையலாம். ஸோ அதில் Jey Uso maybe heel turn பண்ணலாம். ஸோ அது அதுக்கப்புறம் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு ரியல் ரீசன் இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. வரப்போகிற சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டுக்கு வந்து இப்போ டபிள்யூ டபிள்யூ அஃபிஷியல் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஜெஸி வென்டோரா வந்து வரப்போகிற சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டுக்கு வந்து வரப்போகிறாரு. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் டபிள்யூ டபிள்யூ வந்து அன்ரியல் டாக்குமெண்ட்ரி வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இப்போ அதுக்கான இரண்டாவது சீசனே வந்து வெளியிட போகிறாங்களாம். ஸோ அது அதோட ரிலீஸ் டேட் வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ ஜனவரி இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்ரியலோட இரண்டாவது சீசன் வந்து வெளியே வரப்போகுது. ஸோ இதில் குறிப்பாக வந்து நம்ம பெக்கி லிஞ்ச், செத் ரோலின்ஸ், ரியா ரிப்ளே, இயோ ஸ்காய், ஸோ இங்கே எல்லாரும் பார்த்தீங்கன்னா மேஜர் பார்ட்டாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்ததாக நான் நேற்று போட்ட அப்டேட் வீடியோலாம், ஸோ அதுக்கு முன்னே நான் நேற்று போட்ட அப்டேட் வீடியோலாம் ரொம்ப முக்கியம். ஸோ அதில் குறிப்பாக வந்து நம்ம வந்து மிஸ்ட்ரி மேனை வந்து ஸோ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறப்போ மேபி இது வந்து ஒரு ஆளாக இருக்காது, ஸோ ரெண்டு மூணு பேராக இருக்கலாம். ஸோ இது வந்து ஒரு புது ஃபேக்ஷனாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா கூட இந்த விஷன் டீமோட ஒரு பார்ட்டாக இருக்கலாம், அப்படியும் ரெண்டு மூணு பேர் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ இதில் இப்போ மேபி மேஜராக இருக்கிறது யாரோட நேம்லாம் அடிபடுது அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். ஸோ அதில் வந்து நான் அன்றைக்கி சொல்லியிருந்தேன். ஸோ அந்த பாடி லாங்குவேஜ்லாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருந்து, ஸோ சர்வேர் சீரீஸில் வந்து வந்தது வந்து ஒரு ஆளும், ஸோ ரா எபிசோடுக்கு வந்த ஒரு மிஸ்ட்ரி மேன், ஸோ அது இன்னொரு ஆள மாதிரி பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஏன்னா பாடி லாங்குவேஜ் எல்லாம் ஒரே மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ மேபி அது ரெண்டு பேராக இருக்கும் பட்சத்தில் ஸோ அன்னைக்கு வந்தது யார், இன்னைக்கு வந்தது, அதாவது ரா எபிசோடில் வந்தது யார் அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. ஸோ சர்வேர் சீரீஸில் வந்த ஆள் ஸோ ஆஸ்டின் திரி அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அது யாரிசும் கன்ஃபார்ம் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பாடி லாங்குவேஜ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது. ஸோ அப்போ இந்த ரா எபிசோடுக்கு வந்தது யார்? ஸோ இது வந்து பாடி லாங்குவேஜ் எல்லாம் வேற இருந்துச்சு ஒரு ஸோ இது ரெண்டு ரெண்டு பேர் மூணு பேராக இருந்தாங்கன்னா ஸோ இது வந்து யாராக இருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ இது வந்து மாண்டஸ் ஃபோர்டாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அடுத்ததாக டபிள்யூ டபிள்யூ வந்து இப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறாங்க. ஸோ லேஜ் லேஷ் லெஜண்ட் மேலே. ஸோ என்எக்ஸ்டி, அதாவது அவங்க வந்து ஒரு என்எக்ஸ்டி சூப்பர் ஸ்டார் தான். ஸோ இப்போ அவங்கள வந்து வேறு லெவலில் வந்து டபிள்யூ டபிள்யூ புக் பண்ணுறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாங்களாம். ஸோ ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து நம்ம என்எக்ஸ்டியில் வந்து ஒரு வார் கேம் மேட்ச் மாதிரி ஒன்று நடந்திருக்கு. ஸோ அதில் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து டபிள்யூ டபிள்யூ ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதனால இதுக்கப்புறம் இவங்களுக்கும் வேற லெவல் புஷ் கொடுக்க போகிறாங்க. ஸோ குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறே வந்து ஸோ இவங்களுக்கான ஒரு வருஷமாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு இவங்களை வந்து புக் பண்ண போகிறாங்க. மேபி அது வந்து அவங்கள மெயின் ராஸ்டர் கூட அதுக்கப்புறம் கூட்டு வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ பார்க்கலாம் இவங்களோட ஃபியூச்சர் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அடுத்ததாக வந்து நம்ம ஆயிரம் தான் லோகன் பாலை வந்து குத்தம் சொல்லலாம். அவன் வந்து ஒரு செலிபிரிட்டி அப்படிங்கிறதுனால தான் டபிள்யூ டபிள்யூ வந்து ஸோ ப்ரூவ் பண்ணுறாங்க. ஸோ அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க, ச டைட்டில் கொடுக்குறாங்க, புஷ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி. பட் அவனுக்கெல்லாம் திறமை கிடையாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினைக்கலாம். பட் அப்படியெல்லாம் இல்லை. ஸோ நம்ம லோகன் பாலோட டபிள்யூ டபிள்யூ எந்த அளவுக்கு லாபம் பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நான் வரிசையாக சொல்கிறேன். ஸோ குறிப்பாக வந்து இந்த வருஷத்தில் இவ்வளோத்துக்கும் லோகன் பால் வந்து ஒரு பார்ட் டைமர் தான். ஸோ இருந்தாலும் இந்த வருஷத்தில் ஒரு பன்னெண்டு மேட்சஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு ஜனவரியிலேருந்து. ஸோ இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் சேர்த்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மேட்ச்சு க விளையாடியிருக்காரு. ஈவன் ரோமன் ரெயின்ஸ் கூட பார்ட் டைமர் தான். பட் அவர் வருஷத்துக்கு இத்தனை மேட்ச் விளையாடுறாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ ஈவன் நம்ம லோகன் பால் ஒரு மாதத்துக்கு ஒரு மேட்ச்னு கணக்கு பண்ணால் கூட பன்னெண்டு மேட்ச் ஆகிடுச்சு. ஸோ பன்னெண்டு மேட்சஸை சூப்பராகவே பார்த்தீங்கன்னா பண்ணுறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் பண்ணுற எல்லாமே ஃபேன்ஸ் ரசிக்கிறது மாதிரியும் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ டபிள்யூ டபிள்யூ என்ன கேட்டாலும் வந்து நம்ம லோகன் பால் வந்து நோன்னு சொல்ல மாட்டாராம். ஸோ இந்த எபிசோடுக்கு வரணும் அப்படின்னா அவர் வருவார். ஸோ அவர் ஒரு பார்ட் டைமர் மாதிரி அந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா அவர் செய்ய மாட்டாராம். ஸோ அது மட்டும் இல்லாமல் டபிள்யூ டபிள்யூ ஓட ஒரு ஸ்பான்சராகவும் லோகன் பால் தான் இருக்கிறாரு. ஸோ அவரோட ட்ரிங்கிங் கம்பெனியை ப்ரொமோட் பண்ணுற விதமாக டபிள்யூ டபிள்யூக்கு ஏகப்பட்ட காசுகளையும் கொடுக்குறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் மேட்சஸ்க்கான இதுன்னு சொல்லி ஸோ லோகன் பாலால் நிறைய லாபங்கள் வந்து ஸோ டபிள்யூ டபிள்யூ வந்து ஈட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. ஸோ அடுத்ததாக நிறைய ஃபேன்ஸ் வந்து மேபி கோவமாக இருக்கலாம். ஸோ டபிள்யூ டபிள்யூ வந்து நம்ம எல்ஏ நைட்டை ஒழுங்காக யூஸ் பண்ணுறதில்ல, ஸோ அவருக்கு தேவையான புஷ்ஷாக கொடுக்குறதில்ல, அவர் வந்து அதுக்கு டிசர்வ் தான் அப்படிங்கிற மாதிரி. பட் அவர் ரொம்ப மொக்கு பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கோவப்படலாம். ஸோ இப்போதைக்கு எல்ஏ நைட் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஹாப்பி நியூஸ். ஸோ அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து நம்ம எல்ஐ நைட்டோட ஒரு வருஷமாக இருக்கும். ஸோ எல்ஐ நைட்டுக்கு டபிள்யூ டபிள்யூ பெரிய லெவலில் வந்து புஷ் கொடுக்க போகிறாங்க. ஸோ அவருக்கு தேவையானது, ஸோ ஃபேன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது எல்லாமே வந்து டபிள்யூ டபிள்யூ பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஸோ ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ பார்க்கலாம், மேபி ஏதாவது அவர் டைட்டில் ஷார்ட்டாக கூட கொடுக்கலாம். ஸோ பார்க்கலாம். இப்போதே அப்படி தெரிய வந்திருக்கு. ஸோ ஃபேன்ஸ் வந்து ரொம்ப எல்ஐ நைட்டை வந்து ஸோ மொக்க பண்ணுறாங்க டபிள்யூ டபிள்யூ அப்படிங்கிறதுனால ஒரு அதிருப்தினால ஸோ டபிள்யூ டபிள்யூன்னு முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம எல்ஐ நைட்டுக்கு வந்து ஒரு பெரிய புஷ் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸோ டபிள்யூ டபிள்யூ இப்போ நினச்சிருக்கிறதாட்டு ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அதான் டபிள்யூ டபிள்யூ வந்து ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி நடக்க போகிற ராயல் ரம்பிளுக்கு முந்தின கடைசி ஸ்மாக்டவுன் எபிசோடுக்கான அஃபிஷியல் போஸ்டர் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஜனவரி முப்பதாம் தேதி நடக்க போகிற ஸ்மாக்டவுன் எபிசோடுக்கான, அதாவது அதுதான் கடைசி ஸ்மாக்டவுனாக இருக்க போது ராயல் ரம்பிளுக்காக. ஸோ அந்த இதுக்கான போஸ்டர் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் இப்போ அதை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ அதில் நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டியது ராண்டி ஆர்டனையும் அட்வர்டைஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்படி தான் டிசம்பர் அஞ்சாம் தேதி நம்ம எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் ராண்டி ஆர்டன் வரல. ஸோ இப்போ ராயல் ரம்பிளுக்கு கடைசி ஸ்மாக்டவுனாக இருக்கிறதுனால ஸோ அன்னைக்காவது பார்த்தீங்கன்னா அவர் இருப்பாரா, ஸோ இல்லை அன்னைக்கு தான் அவர் ரிட்டர்ன் வருவாரா, இல்லைன்னா அதுக்கு முந்தின நாளே வந்துருவாரா, இல்லைனா டபிள்யூ டபிள்யூ எப்போ மாதிரி அட்வர்டைஸ் பண்ணி வச்சுட்டு ராண்டி ஆர்டனை கொண்டு வர மாட்டாங்களா, சர்ப்ரைஸாக ராயல் ரம்பிள் எடுத்துகிட்டு வருவாங்களா அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்ததாக நம்ம ஜான்சனோட ரிட்டர்ன்மெண்ட் மேட்சுக்காக நம்ம ஜான்சனை வந்து இப்போ கடுமையாக வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காராம். ஸோ அதுக்காக தயாராகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ குறிப்பாக ஜான்சனாவே வந்து நினைக்கிறாரு. ஸோ இது அவரோட ரிட்டர்ன்மெண்ட் மேட்ச்சு. ஸோ இருபத்தஞ்சு வருஷம் ஆயிருக்கு அவர் டபிள்யூ டபிள்யூல கால் புதாச்சு. ஸோ இந்த மேட்ச் வந்து ஒரு பெரிய லெவலில் இருக்கணும். ஸோ குறிப்பாக வந்து ஸோ நான் இந்த இருபத்தஞ்சு வருஷத்தில் விளையாடின எல்லா மேட்ச்சு விடையும் இது வந்து ஒரு ஹைலைட்டாக இருக்கணும், இது வந்து ஒரு தனித்துவமாக இருக்கணும். மேபி நான் விளையாடின எல்லா மேட்சஸோட இது பயங்கரமான குவாலிட்டியாக இருக்கணும். ஸோ அப்படி இல்லைன்னா கூட நான் W fans W W so நான் என்னோட கரியரில் எதெல்லாம் பெஸ்ட்டு மேட்ச்சுன்னு நினைக்கிறாங்களோ ஸோ அந்த லெவலுக்காவது நான் வந்து இந்த மேட்சை கொண்டு வருவேன் அப்படிங்கிற லெவலுக்கு இந்த மேட்ச் இருக்கும். அதுக்காக நான் வந்து பயங்கரமாக தயாராகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு ஜான்சனா வந்து ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. பார்க்கலாம். ஸோ மேபி இந்த லெவலுக்கு சொல்கிறாங்கன்னா அப்போ அந்த மேட்ச் கடுமையாக இருக்க போகுது, ஸோ ரொம்ப நல்லா இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நான் இருக்கிறேன். ஏன்னா ஜான்சனாவே சொல்லியிருக்காரு. ஸோ அவரோட கரியரில் இந்த மேட்ச் தான் வந்து ஒரு பெஸ்ட்டு மேட்சாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்காக தயாராக பார்த்தீங்கன்னா ஆகிட்டு இருக்காராம். அடுத்ததாக இந்த பிக்கை பார்க்குற நம்ம நம்ம சேனலை பார்க்குற ஃபேன்ஸ்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கலாம். இப்போ நம்ம மிஸ் வந்து ஸோ இந்த சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டுக்காக இந்த இதை டீஸ் பண்ணிட்டே இருக்கிறாரு. ஸோ இன்னும் நாலு நாள் தான் இருக்குது, மூணு நாள் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ இதுக்கான ஒரு சில காரணத்தை நம்ம அப்டேட் வீடியோவில் பார்த்துருந்தோம். மேபி வந்து ஸோ நம்ம ஜான்சனாவை தோக்குறதுக்கு மிஸ் வந்து ஸோ ஏதாவது சீட்டிங் பண்ணுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.